ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு ஆறாவது கட்ட தேர்தலுக்கான முன்னேற்பாட்டுப் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஆறாவது கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைவதையொட்டி அரசியல் தலைவர்கள் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் முழுவீச்சில் ஈடுபட்டுள்ளனர். புத்த பூர்ணிமாவையொட்டி புத்தர் அவதரித்த பீகார் மாநிலம் கயாவில் உள்ள மகாபோதி ஆலயத்தில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. நாட்டின் வடக்கு மற்றும் மத்திய பகுதிகளில் கடுமையான வெப்பம் நிலவக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மலேசிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் PV சிந்து, அஷ்மிதா சாலிஹா ஆகியோர் காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு ஆறாவது கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ள தொகுதிகளில் பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைகிறது. ஆறு மாநிலங்கள் மற்றும் இரண்டு யூனியன் பிரதேசங்களில் இடம்பெற்றுள்ள 58 தொகுதிகளில் நாளை மறுநாள் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. பீகாரில் எட்டு தொகுதிகளிலும், ஹரியானாவில் 10, ஜார்க்கண்டில் நான்கு, ஒடிசாவில் ஆறு, உத்தரப்பிரதேசத்தில் 14, மேற்குவங்கத்தில் எட்டு, தில்லியில் ஏழு, ஜம்மு காஷ்மீரில் ஒரு தொகுதியிலும் தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தொகுதிகளில் அனைத்துக் கட்சிகளின் தலைவர்களும் வேட்பாளர்களும் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் முழுவீச்சில் ஈடுபட்டுள்ளனர். பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி பஞ்சாப் மாநிலம் பாட்டியாலாவில் இன்று வாக்கு சேகரிக்கிறார். ஆம் ஆத்மி தலைவர்களில் ஒருவரும் பஞ்சாப் மாநில முதலமைச்சருமான திரு பகவந்த் மான் அம்மாநிலத்தின் பல்வேறு தொகுதிகளில் இன்று பிரச்சாரம் மேற்கொள்கிறார். காங்கிரஸ், சிரோன்மணி அகாலிதள் கட்சியின் தலைவர்களும் இன்று பல்வேறு இடங்களில் வாக்கு சேகரிக்கின்றனர். ராஷ்டிரிய ஜனதாதளின் திரு தேஜஸ்வி பிரசாத் இன்று பீகார் மாநிலத்தில் வைஷாலி, கோபால்கஞ்ச் உள்ளிட்ட இடங்களில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். பகுஜன் சமாஜ் கட்சித் தலைவர் செல்வி மாயாவதி பீகார் மாநிலத்தின் பக்சார் தொகுதியில் வாக்கு சேகரிக்கிறார். ஒடிசாவில் ஆறு மக்களவைத் தொகுதிகளுக்கான தேர்தலுடன் 42 சட்டப்பேரவைத் தொகுதிகளிலும் நாளை மறுநாள் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இந்நிலையில் ஆறாவது கட்ட தேர்தல் நடைபெறவுள்ள தொகுதிகளில் வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகளும் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. வாக்குச்சாவடிகளுக்கு தேவையான பொருட்கள் அனுப்பி வைக்கப்படுகின்றன. வாக்குச்சாவடி மையங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தும் பணிகளும் நடைபெற்று வருகின்றன. பாதுகாப்புப் பணியில் அந்தந்த மாநில காவல்துறையினருடன் துணை ராணுவப் படைகளும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இதனிடையே ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தல் நடைபெறவுள்ள தொகுதிகளில் பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. கௌதம புத்தர் பிறந்த நாளான இன்று புத்த பூர்ணிமாவாக பெரும்பாலான நாடுகளில் கொண்டாடப்படுகிறது. இந்தியாவிலும் புத்த மதத்தைச் சார்ந்தவர்கள் இந்நாளை சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். நேபாளம், பங்களாதேஷ், இலங்கை ஆகிய நாடுகளிலும் இந்நாள் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. புத்தர் அவதரித்த பீகார் மாநிலம் கயாவில் உள்ள மகாபோதி ஆலயத்திலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன.
புத்த பிட்சுகள் மற்றும் அவரது போதனையை பின்பற்றும் பக்தர்கள் புத்தகயாவில் குவிந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் உள்ளிட்டோர் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பாதுகாப்புத் துறையில் தகவல் தொடர்பு தொழில்நுட்ப மாநாடு புதுதில்லியில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய தொலைத்தொடர்புத் துறையின் டிஜிட்டல் தொடர்பு ஆணைய உறுப்பினர் திருமதி மது அரோரா, இந்திய தொலைத்தொடர்புத்துறை அண்மைக் காலமாக குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் கண்டுள்ளதாக தெரிவித்தார். உள்நாட்டில் தயாரிக்கப்படும் தொலைத்தொடர்பு உபகரணங்கள் 70 நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். இத்துறையில் இந்தியாவின் ஏற்றுமதி 35% அதிகரித்துள்ளதாகவும் அவர் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. நாட்டின் வடக்கு மற்றும் மத்திய பகுதிகளில் கடுமையான வெப்பம் நிலவக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர் மற்றும் தில்லியில் அடுத்த 4 நாட்களுக்கு வெப்ப அலை வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்மாநிலங்களில் வெப்ப அலைக்கான சிவப்பு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வங்கக்கடல் பகுதியில் முன்கூட்டியே தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தெற்கு கடலோர கேரளாவில் சூறாவளி காற்று நிலவி வருவதால் அந்த பகுதிகளில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் தெற்கு கர்நாடகாவில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது. இதனிடையே வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி வடகிழக்கு திசையில் நகர்ந்து நாளை மத்திய வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வட தமிழகத்தின் உள் மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று அது கூறியுள்ளது. நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களின் சில பகுதிகளில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மிதமான மழை பெய்துள்ளது. ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஈரோடு மாவட்டத்தின் முக்கிய நீராதாரமாக விளங்கும் பவானிசாகர் அணை 105 அடி உயரமும் 32.8 TMC கொள்ளளவும் கொண்டது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக கோவை மாவட்டம் பில்லூர் அணையிலிருந்து நேற்று மாலை முதல் பவானி ஆற்றில் 3000 கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் தற்போது நீர்வரத்து 7762 கன அடியாக அதிகரித்துள்ளது. பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் பாசன விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஈரோட்டிலிருந்து PC மூர்த்தி.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக ரப்பர் தொழில், செங்கல் சூளை உள்ளிட்ட தொழில்களும் நெல், வாழை உள்ளிட்ட பயிர்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர் மழை காரணமாக செங்கல் சூளை, ரப்பர் மரங்களிலிருந்து பால் எடுக்கும் தொழில் கடுமையாக பாதிப்பை அடைந்துள்ளது. மேலும் பறக்கை, சுசீந்திரம் பகுதிகளில் கன்னிப்பூ சாகுபடி நடைபெற்ற நிலையில் கனமழையால் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளன. வாழை மரங்களும் காற்றில் சாய்ந்துள்ளன. இன்னும் 2 தினங்கள் மழை இருக்கும் என்பதால் கடலில் காற்று 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் எனவும் கடல் சீற்றம் இருக்கும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என அரசு அறிவித்துள்ளது. ஆறுகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அதனால் ஆற்றின் கரையோரம் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. கன்னியாகுமரியிலிருந்து குமரன்.
தமிழக கேரள எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள முல்லைப் பெரியாறு ஆற்றின் குறுக்கே கேரள அரசு புதிய அணை கட்டுவதற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளிக்கக்கூடாது என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், முல்லைப் பெரியாறு ஆற்றின் குறுக்கே இப்போதுள்ள அணை கட்டப்பட்டு 128 ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டதாக கேரள அரசு கூறி புதிய அணை கட்டுவதற்கு திட்ட அறிக்கை தயார் செய்துள்ளதாக கூறியுள்ளார். தமிழ்நாட்டின் நலன்களுக்கு எதிராக உள்ள இந்த திட்டத்துக்கு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டை ஆய்வு செய்யும் கேரள அரசின் கோரிக்கையை மத்திய அரசு நிராகரிக்க வேண்டுமென்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார். நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதியில் ஒருங்கிணைந்த யானைகள் கணக்கெடுக்கும் பணி இன்று தொடங்கியது. 150க்கும் மேற்பட்ட வனத்துறை பணியாளர்களும் 30க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்களும் இந்த கணக்கெடுப்பில் பங்கேற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி வனக்கோட்டம், கூடலூர் வனக்கோட்டம் மற்றும் முதுமலை புலிகள் காப்பகத்தில் ஒருங்கிணைந்த யானைகள் கணக்கெடுக்கும் பணி இன்று துவங்கியது. தொகுதி எண்ணிக்கை முறை, நேர்கோட்டு பாதை முறை மற்றும் நீர்நிலைகளில் எண்ணிக்கை என மூன்று முறைகளில் கணக்கெடுக்கும் பணி நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு தொகுதியும் 5 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு மற்றும் ஒவ்வொரு நேர்கோட்டு பாதையும் 2 கிலோமீட்டர் தொலைவும் கொண்டதாகும். 200க்கும் மேற்பட்ட வனப்பணியாளர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் இந்த கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று தொடங்கிய இந்த யானைகள் கணக்கெடுக்கும் பணி 25ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெறுகிறது. உதகையிலிருந்து சரவணன்.
IPL cricket போட்டியில் நாளை நடைபெறும் இரண்டாவது தகுதிச்சுற்று ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணி ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது. சென்னையில் இப்போட்டி நாளை இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. இதில் வெற்றி பெறும் அணி சென்னையில் வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் இறுதி ஆட்டத்தில் கொல்கத்தா அணியை எதிர்கொள்ளும். ஜப்பானில் நடைபெற்று வரும் உலக பாரா தடகளப் போட்டியில் இந்தியா பதக்கப்பட்டியலில் இதுவரை 5 தங்கம், 4 வெள்ளி, 3 வெண்கலம் என மொத்தம் 12 பதக்கங்களை வென்றுள்ளது. மலேசிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் PV சிந்து, அஷ்மிதா சாலிஹா ஆகியோர் காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். கோலாலம்பூரில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் PV சிந்து 21-13, 12-21, 21-14 என்ற செட் கணக்கில் தென்கொரியாவின் யூ ஜின் சிம்மை வென்றார். மற்றொரு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அஷ்மிதா சாலிஹா 21-19, 15-21, 21-12 என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் பெய்வன் ஜாங்கை வென்றார். பெல்ஜியத்தில் நடைபெற்று வரும் புரோ ஹாக்கி லீக் போட்டியின் மகளிர் பிரிவில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் இந்தியா பெல்ஜியத்தை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு மணி 10:15க்கு தொடங்குகிறது.
தென்கொரியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியின் காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் வைதேகி சௌத்ரி தோல்வியடைந்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கான ஆறாவது கட்ட தேர்தலுக்கான முன்னேற்பாட்டுப் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஆறாவது கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைவதையொட்டி அரசியல் தலைவர்கள் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் முழுவீச்சில் ஈடுபட்டுள்ளனர். புத்த பூர்ணிமாவையொட்டி புத்தர் அவதரித்த பீகார் மாநிலம் கயாவில் உள்ள மகாபோதி ஆலயத்தில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. நாட்டின் வடக்கு மற்றும் மத்திய பகுதிகளில் கடுமையான வெப்பம் நிலவக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மலேசிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் PV சிந்து, அஷ்மிதா சாலிஹா ஆகியோர் காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.